அனைவருக்கும் வணக்கம். நான் oh Indiapenne Bharathi பேசுகின்றேன். இது வந்து சித்ரா பௌர்ணமிக்காக போடுறது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது வந்து உங்களுக்கு யம தர்மராஜாவினுடைய உதவியாளரான அந்த இவருக்கு வந்து சித்திரகுப்தனுக்காக நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் நம்ம என்ன பாவங்கள்லாம் செஞ்சுக்கிறோன்னு அவர் எழுதுறாரு. அதனால் அன்றைக்கி வந்து ஒரு நோட்டு வச்சுட்டு பென் அந்த இடத்துல வச்சுட்டு அவருடைய பாவம் நம்ம செஞ்ச பாவங்களெல்லாம் அவர் குறைக்கணும், கம்மியாக கணக்கு எழுதணும், விதவிதமாக எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க. அது இருக்குது. இந்த நாளில் முக்கியமாக நம்மளுக்கு வந்து தான தர்மம் பண்ணுறதுன்றது முக்கியம். இதில் நான் சொல்ல போகிறது என்னென்னா, நிவேதனம் எப்போவுமே நம்ம இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமின்னா அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணுறோம். அதில் நீங்கள் இந்த லெமன் ரைஸ் கர்ட் ரைஸ் பண்ணுறதை விட ஒரு 2-3 வெரைட்டி பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் வந்து தேங்காய் சாதம் பண்ணுங்கள் மெயினாக. இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கி வந்து நீங்கள் தேங்காவில் விளக்கேற்றுறது நல்லது. கொஞ்சம் என்ன பண்ணணும்னா, தேங்காவில் விளக்கேற்றுறதா இருந்தால் கோயிலுங்களில் முக்கியமாக சிவன் அம்மன் கோயிலில் திரிபுர சுந்தரி அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில், சிவன் கூடவே இந்த பக்கம் அம்மன் ஒரு மண்டபத்தில் இருப்பாங்க, அந்த பக்கம் சிவன் இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கிட்ட ஒரு சின்ன கோயிலோ ஒரு பெரிய கோயிலையோ அன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப பெஸ்ட்டு. அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து அந்த கோயிலில் விளக்கேற்றுறதுக்கு தேங்காயில் ஒரு குட்டி தேங்காவை வாங்கிக்கினீங்கன்னா அது ஓரளவுக்கு நம்ம அதில் எண்ணெய் ஊற்றி அதில் ஏற்றுறதுக்கு இதுவாக இருக்கும். இந்த விளக்கேற்றும் போது வாங்கிறதுக்கு எப்பவும் பெரிய தேங்காய் வாங்கக்கூடாது, கொஞ்சம் சின்ன தேங்காய் வாங்கினா போதும் அப்படி சொல்கிறேன். அது வந்து நீங்கள் தேங்காயில் விளக்கு ஏற்றுங்க, அது ஏற்றுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஆனால் இந்த வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது அதில் நீங்கள் தேங்காய் சாதம் செய்யுங்கன்ற நான் அன்றைக்கி. ஏன்னா நிறைய பேர் லெமன் ரைஸு கர்ட் ரைஸு அந்த மாதிரி பண்ணிவிடுவாங்க இல்லைங்க, புளி சாதம் அப்படிலாம் பண்ணிடுவாங்கல்ல. ஆனால் அன்றைக்கி நீங்கள் தேங்காய் சாதம் செய்கிறது அதை நிவேதனமாக வச்சுக்கலாம். கூட இன்னொரு வெரைட்டி பண்ணுறதுக்கு வந்து சக்கரை பொங்கல், அந்த சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். இதை தாண்டி இன்னொரு சாதம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கொத்தமல்லி இலை இருக்குது பாருங்கள், நம்ம எல்லா இது குழம்புங்களுக்கெல்லாம் மேலே கடைசியாக போடுறோமே கொத்தமல்லி இலை, அதையே நீங்கள் வந்து வெறும் நம்ம லெமன் ரைஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு எப்படி தாளிப்பு போடுறோமோ அதே மாதிரி போட்டு, புளி சாதத்துக்கெல்லாம் என்னெல்லாம் தாளிப்பு போடுறோமோ அதே மாதிரி போட்டு, அந்த கொத்தமல்லி இலையை அலசிட்டு பச்சை மிளகாவையும் ஒரு 2 கூட வச்சு அரைச்சிட்டு அதை அந்த தாளிப்பில் எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கிட்டு அதில் நீங்கள் சாதம் வடித்த சாதம் போட்டு கலந்துட வேண்டியது தான். ஏன் இதுக்கு இந்த கொத்தமல்லி சாதம், சித்ரா பௌர்ணமிக்கு கொத்தமல்லி சாதம், தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல், இந்த 3 பண்ணாவே போதும். அதையும் தாண்டி இன்னும் வெரைட்டி நீங்கள் பண்ணுறதுன்னா பண்ணுங்கள். அந்த மாதிரி நான் வந்து அதுக்கு ஒரு நிவேதனமாக விற்கிறதுக்கு நான் அந்த தேங்காய் சாதம் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன். தேங்காய் சாதம் மீன்ஸ் நீங்கள் அது ஒரு வெஜிடபிள் பிரியாணி மாதிரிலாம் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. சும்மா நம்மளுக்கு வந்து அன்னாசி விதை, பட்டை லவங்கம் இதுங்களை போட்டுட்டு அந்த தேங்காய் பால் ஊற்றி நம்ம சாதத்து கூட சேர்த்தே அப்படியே ஊற்றி குக்கரில் நம்ம விசில் வர மாதிரியும் விட்டுடலாம். அந்த தண்ணியும் அந்த தேங்காய் பாலும் மிக்ஸ் பண்ண மாதிரி நம்ம அதை மெஷர்மெண்ட் பண்ணி பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அது மாதிரி பண்ணலாம். நீங்கள் வந்து அப்படி இல்லைன்னா சில பேர் துருவி போட்டு பண்ணுவாங்க. தேங்காவை சும்மா துருவி போட்டு பச்சை மிளகாய் போட்டிருப்பாங்க, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டு சும்மா அப்படி பண்ணுவாங்க. அது மேலேயே தெரியும் அந்த துருவல் மாதிரி தேங்காய் அது மாதிரி. அந்த மாதிரியும் பண்ணுறதுனா பண்ணலாம். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயமே என்னென்னா, உங்களால் முடிஞ்சதுனா ட்ரை பண்ணுங்க. அதுக்கு நான் சொன்னதுக்கு 7 கன்னி பெண், அது சின்ன குழந்தையா இருக்கலாம், வளர்ந்த பெண்ணாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் அன்றைக்கி ஸ்வீட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குதுன்னா எதுக்கும் ஒரு சாக்லேட்டும் வாங்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஸ்வீட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கோயில் நிறைய எப்படியும் பௌர்ணமின்னா நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு சின்ன பசங்கள்லேருந்து கூட்டின்னு வருவாங்க எப்படியும். ஏன்னா இது முடிஞ்ச வரைக்கும் அந்த ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கும் முன்னாடி ஸ்டேஜுக்கு குட்டி பொண்ணுங்க கிடச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அப்படி கிடைக்கலன்ற பட்சத்தில் நீங்கள் கல்யாணமாகாத பெண்ணையும் சேர்த்துக்கலாம். கல்யாணமாகாத பெண்ணையும் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கிடைச்சிதானா நீங்கள் என்ன பண்ணலாம், போகிற இடத்துல நீங்கள் முதல்லயே ஸ்வீட்டெல்லாம் கொஞ்சம் வாங்கின்னு போயிடுங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஒரு கொஞ்சோண்டு பொம்மைங்க கூட முடிஞ்சால் கட்டை சாமான் பொம்மைங்க உங்களுக்கு எதனா கிடைக்குதான்னு பாருங்கள். கட்டையில் எங்கன்னா விற்கும் பார்த்தீங்களா, குட்டி குட்டி பொம்மைங்க மாதிரி, உரல் மாதிரி, இந்த மாதிரி சின்ன அந்த அடுப்பு மேலே வைக்கிற பாத்திரங்க மாதிரிலாம் வுட்டுலேயே நிறைய இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி கிடைச்சா வாங்குங்க. அப்படி இல்லைன்னா சாதாரண பொம்மைங்க கூட இருக்கும் பார்த்தீங்களா. முக்கியமாக பெண்கள் விளையாடுகின்ற பொம்மையாக, இது பெண் குழந்தைகள் தான் சொல்கிறேன் நான், முக்கியமாக 7 குட்டி பெண்ணுங்க தான் சொல்கிறேன் நான். பெண் குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மையாக கொஞ்சம் ஒரு 2-3 வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு 7மே அந்த குட்டி பசங்க கிடைக்கிறது கஷ்டம் இல்லைங்களா? அதனால் இல்லை உங்கள் தெருவுலேயே அந்த மாதிரி 7 குட்டி பெண்கள், கன்னி பெண்கள், ரொம்ப குட்டி பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்ச மாதிரியே 7 பொம்மைங்க, குட்டி குட்டி பொம்மையை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஸ்வீட்டும் கொடுத்து அது பொம்மையும் கொடுக்கணும். அன்றைக்கி மட்டும் ஒரு 7 கன்னி பெண்களுடைய மனசில் ஹாப்பினஸை விதைக்கிற மாதிரி. இப்போது நீங்கள் ஒரு ப்ளவுஸ் பிட்டோ எதனா கட் பண்ண துணி மாதிரி எடுத்து போய் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன பொண்ணு, அவங்க அம்மா வராங்க, அப்பா வராங்க கூட, இல்லை குழந்தை இடுப்பில் வச்சுக்கிற அளவுக்கு குழந்தை, இல்லை கொஞ்சம் வளர்ந்த குழந்தை, நீங்கள் அந்த குழந்தைக்கு துணி தரீங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த துணி வந்து மெஷர்மெண்ட் பார்த்து வாங்கி போக முடியாது. இது முன்கூட்டியே பிளான் பண்ணி வேறு பணம் நம்ம யார் யாருக்கு கொடுக்க போகிறோன்னு தெரிஞ்சு அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி வாங்குறது அது வேறு. இது நீங்கள் போயிட்டு துணியை அப்படி மெட்டீரியலாக 1 மீட்டர் 2 மீட்டர் எதனா கொடுத்து நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு தச்சுக்குங்கன்னு சொன்னாலும் அவங்க கரெக்டாக அந்த பொண்ணுக்கே தைக்க போகிறாங்களான்னு தெரியாது. அது அவங்களுக்கு எடுத்துக்கலாம், இல்லை அதுக்கு வந்து ஏதோ கொடுத்தீங்க கோயில்லன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் கரெக்டாக அதுவே தான் தைக்க போகிறாங்கன்னு தெரியாது. ரெண்டாவது, நீங்கள் கொடுக்கும்போதே அந்த குழந்தை என்ஜாய் பண்ணுறதா இருக்காது. அது நீங்கள் கொடுத்துட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வாங்கி போய் அவங்க அதே குழந்தைக்கே தச்சு போட்டால் கூட அந்த சித்ரா பௌர்ணமி நாளில் 7 கன்னி பெண்கள் அல்லது 7 கன்னி பெண்களில் ஒரு சிறு குழந்தையிலிருந்து ஆரம்பித்து ஒரு பெரிய ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும், கிடைக்கலன்னா தான் அந்த கல்யாணத்துக்கு முன்னாடின்ற வரைக்கும், அந்த ஒரே நாளில் அந்த குழந்தைங்களுக்கு மகிழ்ச்சி வரணும். அந்த பசங்களுக்கும் அந்த குட்டி பெண்களுக்கும் சரி, கொஞ்சம் வளர்ந்த பெண்களுக்கும் சரி, அந்த சித்ரா பௌர்ணமி நாளிலேயே அவங்க மனசில் மகிழ்ச்சியை உங்கள் கையால் விதைக்கணும்.
அது உங்களுடைய அப்பா வழி தலைமுறையில் ஏதாவது கன்னிப்பெண்கள் போயிருந்தாலும், இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி பண்ணுறது வேறு. அது நான் சொல்லியிருப்பேன் நிறைய கன்னிப்பெண்கள் இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரன்றதெல்லாம் சொன்னேன், அது வேறு. ஆனால் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி இதை நீங்கள் பண்ணிங்களான்னா, ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் நின்று போயிருக்குது, அந்த மாதிரி ஒரு 7 தலைமுறையில் யாருன்னா சின்ன பொண்ணுங்க இதாக இருக்கிறாங்க, அந்த ஒரு குலதெய்வம் இருக்குது, அது மேலுக்கு வராத மறைமுகமாக இருக்குது அப்படின்னா, அந்த விஷயம் மேலுக்கு வர்றதுக்கு உங்கள் வீட்டுக்கு 2வது குலதெய்வமாக உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக மாறும். இந்த 2வது குலதெய்வம்ன்றது, முதல் குலதெய்வம்ன்றது வந்து ஒன்று தெரிஞ்சுங்க, முதல் குலதெய்வன்றது ஒரு உங்களுடைய உங்கள் சமுதாயம் மொத்தம் ஒரு 100 பேர் 150 பேருக்கு 200 பேருக்கான குலதெய்வம் அது. ஆனால் 2வது குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டுக்கு மட்டுமான குலதெய்வம். உங்களுக்கு முருகர், கிருஷ்ணர், இவங்கெல்லாம் சிவன், அதெல்லாம் உலகத்துக்கே கடவுள். ஆனால் குலதெய்வம் உங்களுடைய சமூகம் ஒரு 7 தலைமுறைக்கு முன்னாடி ஒரு 150 பேர் ஒரு 200 பேருக்கு மட்டும் உங்களை காப்பாற்றின தெய்வம் குலதெய்வம். ஆனால் 2ஆம் குலதெய்வம் யாருன்னு கேட்டால் உங்கள் வீட்டுக்கு மட்டுமே தெய்வம். அது வந்து உங்கள் வீட்டுக்கு மட்டுமே என்ன பிரச்சனை இருக்குதுன்னு பர்டிகுலராக பார்த்து அதிலேருந்து விடுவிக்கிறதுக்கும் உங்களை மேல்நிலைக்கு கொண்டு வரத்துக்கு உதவியாக இருக்கும். அதுக்கு மாதிரி பண்ணுறதுக்கு தான் நான் சொன்னது அன்றைக்கி அந்த உத்திரம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம் கதையில இல்லை நீங்கள் கேட்டே தெரிஞ்சு வச்சுங்க. யாராவது இந்த லாஸ்ட்டு 3-4 தலைமுறையில் குட்டி பொண்ணு போயிருந்தால் அந்த பேர் சொல்லியே அந்த அதுக்கேற்ற மாதிரி சின்ன ட்ரெஸ் எல்லாம் வச்சு கும்பிட்றது அதெல்லாம் சொன்னது. ஆனால் இது நான் சொல்கிறது சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி 7 குட்டி பெண்கள்லேருந்து பிறந்த கொஞ்சம் ஒரு 5 மாதத்து குழந்தை, ஒரு வருஷத்து குழந்தைன்னு தூக்கின்னு வராங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு கூட சும்மா வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 3-4 பொம்மை, சிலது கொஞ்சம் கையில் கொஞ்சம் சாக்லேட்டு, கொஞ்சம் ஸ்வீட்டு இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டிங்களான்னா அந்த ஒரே டைம்லேயே உங்கள் கையில் நீங்கள் அவங்க கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் வந்து ஒரே நாளில் 7 பேருக்கு வரும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. முக்கியமாக இது கோயிலில் போனால் தான் உங்களுக்கு அத்தனை பேர் கிடச்சிடுவாங்க. அத்தனை பேர் உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான வயசில் கூட நீங்கள் பார்த்துருவீங்க. இல்லை உங்கள் தெருவிலேயே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா அப்படியும் பண்ணலாம் நீங்கள். இது என்னன்னா அட் அ டைம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் அதை பண்ணுறீங்க. இந்த மாதிரி அந்த சந்தோஷத்தை விதைக்கிறது. சின்ன குழந்தைங்களுக்கு பொம்மையை பார்த்தாலும் சந்தோஷம்தான், ஸ்வீட்டுக்கு கொடுத்தாலும் சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் ட்ரெஸ் எடுத்து போய் கொடுத்தீங்களான்னா அந்த ட்ரெஸ் அதுக்கு செட்டான நீங்கள் எடுத்து போனவங்களுக்கும் அந்த வயசுக்கும் வித்தியாசம் இருக்கும். சரி, ரன்னிங் மெட்டீரியலில் கொடுத்தீங்கன்னா அது அவங்க அப்பா வீட்டில் அவங்க அம்மாவோ அப்பாவோ அதை வாங்கி போய் ஒரு நாள் மெஷர்மெண்ட் பண்ணி இன்னொரு நாள் தான் தைப்பாங்க. அது நீங்கள் இதே ஒரே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கே உங்களுடைய கையால் 7 கன்னி பெண்கள் உள் மனசில் சந்தோஷத்தை விதைக்கணும். அதுக்கு ஒரு சக்தி ஏற்பட்டு அது என்ன பண்ணுன்னா, உங்கள் வீட்டில் 2வது குலதெய்வம் ஏற்கனவே இருந்திருந்தால் அந்த தெய்வத்தை மேலுக்கு கொண்டு வரும். அப்படி இல்லைன்னா அந்த 2வது குலதெய்வம் உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக மாறும்.
அப்படின்னு நான் இது வந்து அது சொல்கிறேன். நிவேதனத்துக்கு அதை சொல்லிட்டேன். அந்த மாதிரி. மற்றபடி நீங்கள் எப்போவுமே சித்ரா பௌர்ணமின்னா அந்த சித்திரகுப்தர் இது பண்ணுறது, அந்த வெரைட்டி ரைஸுங்களை பண்ணுறது, அங்கே போய் மொட்டை மாடியிலையோ எங்கேயும் போயிட்டு நீங்கள் அந்த நிலாச்சோறு சாப்பிட்றது, அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி கர்ம வினைகள் கழிக்கிறதுக்காக முக்கியமாக மறக்காமல் வேண்டிக்கோங்க. அன்றைக்கி வந்து நீங்கள் கர்ம வினைகள் கழியணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏற்கனவே செஞ்ச பாவங்கள் கர்ம வினைகள் கழியணும்னு வேண்டதோட உங்கள் அப்பா அம்மா வழியில் உங்கள் அப்பா அம்மாவுக்கு வேறு யார்கள் சாபங்கள் கொடுத்திருந்தால், உங்கள் அப்பா அம்மாவுக்கு உங்கள் அப்பா அம்மா செய்த பாவங்கள் காரணமாக, அல்லது உங்கள் அப்பா அம்மாவை வேறு யாரோ எந்த ஜென்மத்திலோ சபித்திருந்தால், அது எல்லாத்தையும் லைன் லைனாக லைன் லைனாக சொல்லி, அப்புறம் வந்து நீங்கள் உங்கள் போன ஜென்மத்தில் செய்தது, ஏன்னா அது உங்கள் பசங்களுக்கு வராமல் இருக்கணும்ல, நீங்கள் போன ஜென்மத்தில் செஞ்சது, உங்களுக்கு போன ஜென்மத்தில் வந்த சாபங்க, நீங்களாவே செய்த பாவங்க, மற்றவங்களால் உங்களுக்கு வந்த சாபங்க, உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்த சாபங்க, உங்கள் அப்பா அம்மாவே செய்த தவறுகள், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கழியணும், மன்னிக்கணும் அப்படின்னு நீங்கள் வெறும் கர்மா கழியணும்னு மட்டும் கேட்கக்கூடாது. நீங்கள் சிவன் கோயிலில் போகிறீங்களோ, சித்திரகுப்தனை வணங்குறீங்களோ, எது சந்திரனை பார்த்து அன்றைக்கி மாலை வணங்குறீங்களோ, அது எல்லா இடத்துல நீங்கள் கும்பிடும்போதும், வீட்டில் அந்த வெரைட்டி ரைஸ் பண்ணி பூஜை ரூமில் வச்சு ஆர்த்தி காட்டி கும்பிடும்போதும், நம்ம கோயிலுக்கு போய் ஒரு முறை கும்பிடுவோம், வீட்டில் அதை வெரைட்டி ரைஸ் பண்ணி நிவேதனமாக பூஜை ரூமில் வச்சு ஆர்த்தி காட்டுவோம், மொட்டை மாடியில் போயிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அந்த சாப்பாடை வச்சுன்னு சாப்பிட்றதோ இல்லை சந்திரனை பார்த்து கும்பிட்றது பண்ணுவோம். ஒவ்வொரு இடத்துல கும்பிடும்போதும் போன ஜென்மங்களில் அதில் முன் ஜென்மங்களில் தாய் தந்தை மூதாதையார்கள் செய்த பாவங்கள், மூதாதையார்களுக்கு வந்த சாபங்கள், மூதாதையார்கள் செய்த பாவங்கள், நான் போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள், எனக்கு போன ஜென்மத்திலோ இந்த ஜென்மத்திலோ வந்த சாபங்கள் அனைத்துமே தீர வேண்டும். நானும் நான் செய்த தவறுகள், போன ஜென்மத்தில் என் தாய் தந்தை செய்த தவறுகள் மன்னிக்கணும். ஒன்று சாபங்கள் தோஷங்கள் கழியணும். இன்னொன்று செய்த அறிந்தும் அறியாமலும் நானும் போன ஜென்மத்தில், நான் இந்த ஜென்மத்திலும் போன ஜென்மத்திலும் அறிந்தும் அறியாமலும் எனக்கு மூதாதையார்கள் செய்த தவறுகளையும் மன்னிக்கணும். அந்த மன்னிப்பையும் கேட்கணும். இந்த சாபம் தோஷம் நாங்களே செஞ்ச பாவங்க அதுங்கெல்லாம் கழியணும். பாவம் தோஷம் கழியணுன்றது ஒரு தனி. அப்புறம் நான் செய்த பாவங்களை மன்னிக்கணுன்றது வேறு. பாவ தோஷம் கழியணும்னு கேட்குறது நீ கடவுள்கிட்ட கேட்குறது. அதை கழிச்சு விடு, நான் உன்னை கும்பிட்றேன், நிவேதனம் வைக்கிறேன், அதுக்காக நான் அங்க பிரதர்சனம் பண்ணேன், நான் அத்தை பண்ணேன், நான் இதை வேண்டிக்கினேன், நான் ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன், அதனால் என் கர்மாவை கழிச்சிடு, நான் செய்த பாவங்களை கழிச்சிடுன்றது வேறு. ஆனால் மன்னிப்பு கேட்குறதுன்றது வேறு.
அதே மாதிரி அந்த சந்திரனை பார்த்து இது வரைக்கும் எனக்கு நீங்கள் கொடுத்த சந்தோஷங்களுக்கு நன்றி. இந்த 3 விஷயந்தாங்க நீங்கள் பிரபஞ்சமாக கும்பிட்றதுனாலும், நம்ம ஆன்மீக மெத்தட் படி சாமி, கோயில், பூஜை ரூமு, படம், சிலைங்களை பார்த்து கும்பிட்றதா இருந்தாலும் இந்த 3 தான். ஒன்று தீய சக்திகளும் மற்றவங்க நம்மளுக்கு கொடுத்த சாபங்களை கரையிறது ஒன்று. இன்னொன்று நான் செய்த பாவங்களை மன்னிக்கணுன்றது ஒன்று. நான் செஞ்சது, போன ஜென்மத்தில் செஞ்சது, அம்மா அப்பா போன ஜென்மத்தில் செஞ்சது, அம்மா அப்பா இந்த ஜென்மத்தில் செய்தது, மன்னிப்புன்னு கேட்குறது அது தனி, கர்மா கழியுதுன்றது வேறு. அதே மாதிரி இது வரைக்கும் எனக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இது வரைக்கும் அந்த பூமியில் எந்த நல்லதுங்கெல்லாம் நீங்கள் எங்களுக்கு செய்திருக்கிறீங்களோ அதுக்கு நன்றி. அது என்னதுன்னா, நீங்கள் நன்றி சொல்ல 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 என்ன ஆகும்னா நல்ல விஷயங்கள் உங்களை வந்து நல்லா சேரும். ஆனால் நம்ம எப்பவுமே மன்னிப்பு அதிகமாக கேட்டுருவோம், கர்மா கழியணும்னு சொல்லுவோம், தீய சக்தி கழிவுன்னு சொல்லுவோம். ஆனால் thanks சொல்கிறதையும் மன்னிப்பு கேட்கறதும் thanks சொல்கிறது மட்டும்தான் பிரபஞ்சம் வந்து உங்களை மேல் மேலும் வளர்க்குறதுக்கு அதுதான் உதவியாக இருக்கும் மெயினாக. மறக்காமல் இது முக்கியமாக நீங்கள் ஒவ்வொரு இடத்துல போய் சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி கும்பிடும்போதும் இதை நான் சொன்ன இந்த 3 கான்செப்ட் மறக்காமல் வச்சுங்க. அப்புறம் அந்த குட்டி பெண்களை கவர்கின்ற விஷயங்களை நீங்களாவே திங்க் பண்ணி, நான் சொல்லிட்டேன் ஸ்வீட்டும் பொம்மையும்னு. கொஞ்சம் வளர்ந்த பொண்ணுக்கு பொம்மை தர முடியாது. அதனால் நீங்கள் ஒரு 2-3 இதையும் வாங்கிக்கோங்க. குட்டி பசங்களுக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சம் வளர்ந்த பசங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு கிடைக்கவே இல்லைன்னா அப்போ நீங்கள் வந்து ஒரு கல்யாணமாகாத பெண்ணுக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், ஒரு ஸ்வீட்டை வந்து கொடுத்துடலாம். கொஞ்சம் ஸ்வீட்டு, கொஞ்சம் சாக்லேட்டு, ஒரு 2-3 பொம்மைங்க அது வரைக்கும் வாங்கின்னு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். நல்லாவே வசதி இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்கள் தெருவிலேயே உங்கள் நெய்பர்ஸோ இல்லை உங்களுக்கு அவங்கவுங்க என்னென்ன வயசுன்னே தெரியும். முடிஞ்சுதானா நீங்கள் நல்ல வசதி, உங்களுக்கு பணம்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஒரு பெரிய தடைகள் இருக்குது, நீங்கள் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, அதுக்கு தடையாகவே இருக்குது. ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு தடையாகவே இருக்குது. உங்கள் வீட்டில் கல்யாணம் தடையாக இருக்குது, குழந்தை தடையாக இருக்குது. ஆனால் நீங்கள் பணக்காரர் அப்படின்னா, உங்களுக்கு வசதி இருக்குதுன்னா, நீங்கள் தெரிஞ்ச மாதிரியே சின்ன கன்னி பெண்களை தேடி குட்டியான கொஞ்சம் ஒரு வயசுலேருந்து ஒரு 5-6 வயசு வரைக்கும்லேயே அந்த பசங்க யாருன்னு முன்கூட்டியே பார்த்து வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸையே வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க. அது நான் சொல்கிறது நல்லாவே ஒரு வசதியான வாய்ப்பு இருக்கிறவங்களா இருந்து உங்களுக்கு தெரிஞ்சே உங்கள் தெருவிலேயே இருக்கிறாங்க அப்படின்னம்னா அப்படி நீங்கள் கொடுக்கலாம். இது ரொம்ப வசதியானவங்களுக்கு தான் தரணுன்றதில்ல. இது முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வசதி இல்லாத ஏழையான இவங்களுக்கு தர்றது தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் எப்போவுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.